வணக்கம். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலை பேரூராட்சியில் பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி அதிமுக நிர்வாகிகள் மனு. ஆனைமலை பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள் உள்ள நிலையில் இந்த பதினெட்டு வார்டுகளிலும் உள்ள சாலைகள் அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் மூலம் தோண்டப்பட்டு குண்டும் குழியுமாக இருப்பதாகவும் மேலும் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் வாரச்சந்தையில் கட்டண விவரங்களை முழுமையாக பாதையாக வைக்க வேண்டும். பதினெட்டு வார்டுகளுக்கும் முறையான குடிநீர் வழங்க வேண்டும். வாரச்சந்தையில் வரும் முதியோர்களுக்கு உரிய பாதுகாப்பு பேரூராட்சி நிர்வாகம் மூலம் வழங்கிட வேண்டும். ஆனைமலை பேரூராட்சிக்குட்பட்ட குப்பை கிடங்கு அருகே துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. குப்பை கிடங்கில் இருந்து வரும் துர்நாற்றம் அதிகமாக வீசுவதால் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் மேலும் பேரூராட்சி மூலம் பொதுமக்களிடம் இருந்து வாங்கப்படும் கழிவுகள் ஆங்காங்கே தீ வைத்து மூட்டி விடுவதால் சுவாச கோளாறுகள் ஏற்பட்டு வருகிறது என பல்வேறு கோரிக்கையில் வலியுறுத்தி ஆனைமலை அதிமுக பேரூர் கழக செயலாளர் விமல் தலைமையில் கூட்டணி கட்சிகளுடன் பல்வேறு கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பேரூராட்சி செயல் அலுவலரிடம் மனு கொடுத்தனர். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
வணக்கம். இன்றைக்கி ஆனைமலை பேரூராட்சிக்கு வந்து இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆனைமலை பேரூராட்சி கழகத்தின் மூலிமா ஒரு கோரிக்கை மனு கொண்டு வந்து இங்கே ஆனைமலை பேரூராட்சி செயலாளர்கிட்ட நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்ருத் திட்டத்தினால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகியிருக்குது. ஆற்றுல வந்து மாடு கழிவுகள், கோழி கழிவுகளை வந்து இந்த மாதிரி அசுத்தம் இதெல்லாம் வந்து கலந்துட்டுருக்காங்க. டிடிசிபி அப்ரூவலில் வந்து அனுமதி பெற்ற மனைப்பிரிவுகளில் எவ்வித வசதியும் இல்லை. வடிகால் வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, இந்த மாதிரி அடிப்படை வசதி எதுவும் இல்லாதனால இப்போ அந்த மழை காலத்தில் எல்லா கழிவு நீரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே போகிற அச்சத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஒரு மனுவாக எழுதி இப்போ செயல் அலுவலர்கள்ட்ட ஆனைமலை பேரூராட்சி கழகம் மூலிமா நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஆனைமலை பேரூராட்சியில் வார சந்தை வந்து முறையான ஏலம் விட்டும் அங்கே வசூல் பண்ணுறவங்க வந்து முதியோர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காத காரணத்தினால பேரூராட்சி நிர்வாகத்தின் மூலிமா வரும் காலத்தில் எந்த விதமான இதுவும் வரக்கூடாது. முறையான கட்டண பலகையை வெளியே வைக்கிறதுக்கு வலியுறுத்தி ஒரு மனு நாங்கள் கொடுத்துருக்கோம். இல்லை இன்னொரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஆனைமலை கழிவுகள்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த ஒரு கழிவு கிடங்களில் போடுற இடத்துல அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குது. இப்போ அங்கேருந்து வர்ற நச்சுத்தன்மை உள்ள வாயுகள் அந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு பாதிக்கிற தன்மையில் இருக்கிறதுனால, அதுவும் மழை காலத்தில் மிகப்பெரிய நச்சுத்தன்மை வர காரணத்தினால அது உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த ஆனைமலை பேரூராட்சி நிர்வாகம் செஞ்சு தருமாறு தாழ்மையுடன் கேட்டு.